கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தினசரி பத்திரிகைகள் தோன்ற ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலத்திலே ஒரு பத்திரிகை ஆசிரியர் தன்னுடைய பத்திரிகையிலே அநேக செய்திகளை வெளியிட்டார், விளம்பரங்களை வெளியிட்டார். எல்லாம் நிரம்பிய பிறகும் இன்னும் கொஞ்சோண்டு இடம் இருந்தது. எனவே அந்த இடத்தை எப்படி நிரப்புவது என்று சொல்லி அவர் யோசித்தார். 10 கட்டளைகளை அதிலே எழுதி பிரிண்ட் செய்து அந்த பத்திரிகையை நிரப்பிவிட்டார். அவருக்கு அநேக கடிதங்கள் வந்தது. அந்த அநேக கடிதங்களிலே நீங்கள் கடைசியாக அந்த ஓரத்திலே 10 கட்டளைகளை வெளியிட்டீர்கள், அது எங்கள் இருதயத்தை ரொம்ப பாதிக்கிறது, நாங்கள் தவறு செய்திருக்கிறோம் என்று எங்களுக்கு உணர்த்துகிறது, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களை வற்புறுத்துகிறது. இப்படி மனதை பாதிக்கும் கட்டளைகளை வெளியிடுங்கள் அல்லது வெளியிடாதீர்கள் என்று சொல்லி பல கடிதங்கள் வந்தது. இவருக்கு ஆச்சரியம், அவ்வளவு செய்தி இருக்கிறது, அதெல்லாம் இவருடைய மனதை பாதிக்கவும் இல்லை, அதை பற்றியெல்லாம் கடிதங்கள் வராமல் ஒரு ஓரத்துல 10 கட்டளைகள், அது வாரா வார எல்லாரும் தேவாலயத்தை கேட்கின்ற ஒன்று, அநேக தேவாலயங்களிலே சுவர்களிலே எழுதப்பட்ட ஒன்று, காலங்காலமாக சொல்லப்பட்டு வருகிற ஒன்று, அதை பத்திரிகையின் ஒரு ஓரத்தை வெளியிட்டால் அது இவருடைய மனதை பாதிக்கிறதாம், எப்படி என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். அப்பொழுது ஒரு போதகர் சொன்னார், அநேகர் எவ்வளவுதான் தேவாலயத்தை சொன்னாலும் எவ்வளவுதான் சவுத்துல எழுதி வச்சிருந்தாலும் அதையெல்லாம் வாசிப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை. ஆனால் எப்படியோ ஒரு வடிவத்துல கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் வாசிக்க நேர்ந்தால் அந்த வசனம் அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிறது. ஆம், அது ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டதானாலும் இன்றைக்கும் உயிரோடு இருந்து உயிரோடு இருக்கிற ஒவ்வொருவரோடும் பொருந்தி வருகிறது. நாம் செய்ய வேண்டியது என்னதென்றும் நடக்க வேண்டியது என்னதென்றும் நம்மை வற்புறுத்தி அது அழைக்கிறது. கர்த்தருடைய வசனம் ஜீவன் உள்ளது என்பதற்கு இதைவிட சான்று என்ன வேண்டியிருக்கிறது என்று சொன்னார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது, அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆம், கர்த்தருடைய வசனங்கள் ஜீவன் உள்ளவைகள். அநேகம் பேர் அதை கூர்ந்து கவனிக்காவிட்டாலும் கவனிக்கும் போது அது அவர்களோடு பேசும், அவர்களை வழிநடத்தும். ஏனென்றால் அவை என்னென்னைக்கும் இருக்கக்கூடியவைகள். எந்த இருளிலும் சிறிதான வெளிச்சம் வந்தாலும் அந்த இருள் ஒளிந்து போகும். கர்த்தருடைய வசனமும் இருளான ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற ஒரு விளக்கு. அது நடக்க வேண்டிய பாதையை நமக்கு காட்டும். எனவே அதை நாம் கருத்தோடு ஏற்றுக்கொள்வோம், அதை பின்பற்றுவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் தொழுது கொள்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, உம்முடைய வசனங்கள் எப்பொழுதும் எங்களோடு பேசட்டும். அதை கவனிக்கும் போதெல்லாம் வழிதப்பி போகிற எங்களை நேராக்கிக் கொள்கிறது.
உம்முடைய செம்மையான வழியிலே நடக்கிற எங்களை சந்தோஷப்படுத்துகிறது. கர்த்தாவே, அவை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற அப்படின்னாலே நாங்கள் ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு எங்களுக்குள்ளே அது தங்கி இருக்கிறது. வழி நடத்தும் உடைய வாக்கியங்களை கொண்டு எங்களை வழிநடத்தும். இந்த நாளிலும் நாங்கள் செய்யும் காரியங்களிலே உம்முடைய கிருபை இருக்கட்டும், உம்முடைய பாதுகாப்பும் இருக்கும்படியாக ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.